மான்ட்ஜூக்ஸ் நகர புனிதர் பெர்னார்ட். மான்ட்ஜூக்ஸ் நகர புனிதர் பெர்னார்ட் ஒரு இத்தாலிய துறவியும் மறைப்பணியாளரும் ஆவார். இவர் ஹோஸ்பைஸ் எனப்படும் புகழ்பெற்ற நல்வாழ்வு மையம் மற்றும் துறவு மடத்தின் நிறுவனரும் ஆவார். இது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டு காலமாக மேற்கு ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் மிகவும் ஆபத்தான பகுதியில் அடைக்கலமாகும் மலையேறும் பயணிகளை மீட்கும் பணி செய்து வருகிறது. இவர்களது மீட்பு பணி முழுவதும் இவர்களது சபையாலே செய்யப்பட்டு வந்துள்ளது. குளிர்கால புயல்களின் போது மீட்பு பணிக்காக இவர் வளர்த்து வந்த புகழ்பெற்ற ஒரு வகை இன நாய்கள் இவற்றின் சிறப்புக்காகவே இவரது பெயராலேயே புனித பெர்னார்ட் நாய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அக்கால ஆர்லஸ் ராஜ்யத்தின் ஒரு பகுதியான கவுண்டி சவோய் எனப்படும் தூய ரோம மாநிலத்தின் சேட்டோ டி மெந்தன் எனும் நகரில் பிறந்த பெர்னார்ட் ஒரு பணக்கார மற்றும் உன்னத குடும்பத்திலிருந்து வந்தவர் ஆவார். பாரிஸ் நகரில் தமது முழுமையான கல்வியை கற்றார். இவர் இளமை பருவத்தை அடைந்ததும் திருச்சபையின் சேவைக்காக தன்னை அர்ப்பணிக்க முடிவு செய்தார். தனது தந்தை ஏற்பாடு செய்த கௌரவமான திருமணத்தை மறுத்துவிட்டார். இத்தாலிய ஆல்ப்ஸ் மலைகளில் உள்ள இருமொழி பகுதியான ஆஸ்டா நகரின் தலைமை திருத்தொண்டரான பீட்டரின் வழிகாட்டுதலின் கீழ் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். அவருடைய வழிகாட்டுதலின் கீழ் வேகமாக முன்னேறினார். ஒரு குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்ட பெர்னார்ட் மலை கிராமங்களில் மிஷனரியாக பணியாற்றினார். பின்னர் இவரது கற்றல் மற்றும் நல்லொழுக்கம் காரணமாக இவர் ஆலய தலைமை திருத்தொண்டராக நியமிக்கப்பட்டார். இவருக்கு நேரடியாக ஆயரின் கீழே மறைமாவட்டத்தின் அதிகார பொறுப்புகளை வழங்கினார். நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இவர் தொடர்ந்து இந்த மக்களுக்கு நற்செய்தியை பிரசங்கித்தார். இத்தாலியின் வடமேற்கு பிராந்தியமான லோம்பாடியின் பல மண்டலங்களுக்கு கூட ஏராளமான மாற்றங்களை செய்தார் மற்றும் பல அற்புதங்களையும் செய்தார். புனித பெர்னார்டின் வாழ்க்கையின் கடைசி செயல் இரண்டு பிரபுக்களின் இடையிருந்த வேற்றுமைகளை அகற்றி அவர்களை சமரசம் செய்து வைத்ததாகும்.
அவர்களிடையே இருந்த சண்டை ஒரு அபாயகரமான அச்சுறுத்தலை விளைவிக்கக்கூடியதாக இருந்தது. இவர் கிபி ஆயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் நோவாரா இம்பீரியல் சுதந்திர நகரில் இறந்தார். புனித லாரன்ஸ் மடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். நியூயார்க் நகர சர்னாக் ஏரியில் உள்ள புனித பெர்னார்டு கத்தோலிக்க தேவாலயம் இவரது பெயரில் அர்ப்பணிக்கப்பட்டதாகும். இறைப்பணியான நற்செய்தி பணியை ஆற்றி பல மக்களை மனமாறச் செய்த இப்புனிதரை போன்று நாமும் செல்லும் இடங்களில் நற்செய்தி பணியை ஆற்றுவோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். மான்ட்ஜூக்ஸ் நகர புனிதர் பெர்னார்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.